கை இல்லாமல் இருக்கலாம் ஆனால் தொழுகையை விட முடியாது காலில்லாமல் இருக்கலாம் தொழுகையை விட முடியாது இரண்டு கையும் இரண்டு காலும் இல்லாமல் இருந்தாலும் தொழுகையை விட முடியாது இதே நோய் இருக்கலாம் கேன்சர் இருக்கலாம் அல்லது கிட்னி அடிபட்டு போயிருக்கலாம் சக்கராத் வரும் வரைக்கும் யாருக்கும் தொழுகையை விடுவதற்கு இந்த சமுதாயத்தில் அனுமதி கிடையாது சகோதர்களே எந்த சாட்டையும் தொழுகைக்கு யாரும் சொல்ல முடியாது எந்த காரணத்தையும் அல்லாவிடம் தொழுகைக்கு யாரும் சொல்ல முடியாது யார் தொழாமல் இருக்கிறார்களோ சகோதரர்களே பருவ வயதை அடைந்தும் யார் தொழாமல் இருக்கிறார்களோ முஸ்லிம்களாக இருந்து அவர் தொழாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு சாட்டு அவர் பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும் பைத்தியக்காரனாக புத்தி இருந்தால் தான் தொழுகையை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது அது அல்லாமல் யாருக்கும் எந்த கட்டத்திலும் தொழுகையை விடுவதற்கு எந்த அனுமதியும் கிடையாது